Hello friends, welcome back to Kalai's Yummy Kitchen. Karuveppilai thokku செய்யலாமா? கருவேப்பிலையில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. உடம்புக்கு ரொம்பவே நல்லது, முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே உறுதுணையாக இருக்குது. இந்த கருவேப்பிலை தொக்கு ஈஸியாக செஞ்சிடலாம், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும், ரொம்ப நாளைக்கு வச்சு பயன்படுத்தலாம். இது செய்கிறதுக்கு கடாயில் 2 ஸ்பூன் மல்லி, அதாவது தனியா, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் வெந்தயம், 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் கடுகு, இது எல்லாத்தையும் சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு ரோஸ்ட் பண்ணாலே போதும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வாசமாக இருக்கும். இந்த கடுகெல்லாம் வந்து பொரிய ஆரம்பிச்சிடும் பட்டு பட்டுன்னு. இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இப்போ இதை எடுத்து வேறொரு கிண்ணத்துக்கு மாற்றி வச்சுட்டு இதே கடாயில் 1 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து 15 காய்ந்த மிளகாயை சேர்த்துக்கலாம். இந்த காய்ந்த மிளகாயை வந்து எண்ணெயில் நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணணும். நல்லெண்ணெயில் செய்யும் போது ரொம்பவே ருசியாக இருக்கும். இது கூட குட்டி லெமன் சைஸ் புளி சேர்த்துக்கலாம். புளியும் வந்து இந்த எண்ணெயில் போட்டு அப்படியே ரோஸ்ட் பண்ணணும். அப்போ தான் ஏதாவது ஈரத்தன்மை இருந்தாலும் நல்லா வத்திரும். இப்போ அதை எடுத்து வேற ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சுடலாம். அதை ஆறட்டும். கொஞ்சமாக எண்ணெய் மிச்சம் இருக்குது, அதுலேயே வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து நல்லா சுத்தம் பண்ண கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கிறது அளவு வந்து நம்ம விருப்பம்தான். நான் வந்து 3 கைப்பிடி நிறையா சேர்த்துருக்கேன். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையை சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா இதை வதக்கிக்கலாம். இந்த கருவேப்பிலை நல்லா வதங்கினா தான் அதில் இருக்க ஈரத்தன்மையெல்லாம் போகும். அப்போ தான் இந்த தொக்கு வந்து ரொம்ப நாளைக்கு வச்சு பயன்படுத்தலாம், கெட்டு போகாமலும் இருக்கும். கருவேப்பிலையை நல்லா வதக்கியாச்சு. இதை அப்படியே விட்டுடலாம், ஆறிட்டுருக்கட்டும். மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருக்க மல்லி, மிளகு, சீரகம், கடுகு, இது கூட காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா நர நரன்னு அரைப்பட்டுருச்சு. இதில் புளி, அதுக்கப்புறம் கருவேப்பிலை வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இது கூட உப்பு சேர்த்துக்கலாம், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்காம அரைச்சதுனால நல்லா நர நரன்னு அரைப்பட்டிருக்கு. இப்போ கொஞ்சமாக இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ அரைச்சிட்டு வந்தோன்னா கரெக்டாக அந்த பேஸ்ட் பதத்துக்கு சூப்பராக அரைப்பட்டுருச்சு. கடாயில் 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்தா தான் இந்த தொக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது பொரிஞ்சதுக்கப்புறமா 2 காஞ்ச மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துட்டு இது கூட ஒரு 5-6 பல் பூண்டை வந்து தட்டி சேர்த்துக்கோங்க. நல்ல மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதை 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நல்ல வாசமாகவும் இருக்கும், ப்ளஸ் ஜீரணத்துக்கும் ஹெல்ப் பண்ணும். இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விடணும்.
ரொம்பவே வாசமாக இருக்கும் இது மிக்ஸ் பண்ணும்போதே. மிக்சி ஜார்லேயும் அந்த அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டோட மசாலா அங்கங்கே ஒட்டிகிட்டு இருந்துச்சு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு கிளறுங்க. இப்படி கிளறிட்டே இருந்தோன்னா கெட்டி பதத்துக்கு வந்துடும். ஒரு 5 மினிட்ஸ் ஆகும் இந்த ப்ராசஸ்க்கு. நல்லா கெட்டியாக வந்துருச்சு பாருங்கள். இதுதான் கரெக்டான பக்குவம். சுற்றி எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த தொக்கும் வந்து நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஆற விட்டுடலாம். இந்த தொக்கு நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு கிளாஸ் கண்டெய்னர் இல்லாட்டி ஸ்டீல் கண்டெய்னரில் எடுத்து வச்சிடலாம். பிளாஸ்டிக்கில் மட்டும் தயவுசெய்து எடுத்து வைக்காதீங்க, ரொம்பவே ரியாக்ட் ஆகும். நான் ஒரு கிளாஸ் பவுலுக்கு இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இந்த மாதிரி எடுத்து வைக்கும்போது ஏர் டைட் மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக நல்லாயிருக்கும் ரூம் டெம்பரேச்சரில். அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டிங்கன்னா வேணுன்றப்ப எடுத்து பயன்படுத்தலாம். ஒரு ட்ரை ஸ்பூன் எடுத்து போட்டு பயன்படுத்திட்டு அதுக்கப்புறமா மூடி எடுத்து வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் வந்து 3 மாதம் வரைக்கும் வைக்கலாம், கெட்டு போகாமல் ரொம்பவே சுவையாகவும் சூப்பராகவும் இருக்கும். கடாயில் மிச்சம் இருக்க தொக்கில் சூடாக வடித்த சாதத்தை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கடாய் சாதம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ருசியாக சூப்பராக இருக்கும். இந்த தொக்கு மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு மசாலா கடாயில் இருந்தாலும் கொஞ்சம் சாதம் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்களேன், அட்டகாசமாக இருக்கும். இந்த தொக்கை வந்து மிக்ஸ் பண்ணி சாதத்தை எடுத்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. வீட்டில் இருக்க குட்டீஸ் முதல் பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. கருவேப்பிலை பிடிக்காது எனக்கு வேண்டான்னு ஒதுக்கி வைக்கிறவங்க கூட இந்த கருவேப்பிலை தொக்கு சாதத்தை சாப்பிட்டாங்கன்னா அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.